இப்போ நீங்க இந்த ஆறு லட்சம் கோடி முதலீடு வந்ததாக ஒரு எம்ஓயூ எல்லாம் சைன் பண்ணாங்கல்ல, அவங்கள எத்தனை பேர் முதல்வரை பார்த்தாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருத்தர் கூட இருக்காது. ஸ்டாலின் ஐயா வந்து எதையும் நேரடியாக இறங்கி பேசக்கூடிய நிலையில இல்ல. அதுக்காக அவர் ஆரோக்கியம் கெட்டு போயிடுச்சுன்னு நான் தப்பா பேசவே மாட்டேன். முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எந்த ஆரோக்கியமும் பிரச்சனையே வராது. சபரீசன் ஐயாவும் உதயநிதி ஐயாவும் தான் பேசுறாங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனால் அதானியே வருகின்ற அளவுக்கு இங்க என்ன நடந்தது? பரந்தூர் விமான நிலையத்தை அதானி எடுத்துக்கொள்வதாக இருந்தால், அதானி எடுத்துக்கிறதுனா இவங்க எல்லாரும் தப்பு தப்பா சொல்லுவாங்க. அந்த விமான நிலையத்தையே அவர்கிட்ட கொடுத்துட்டு எந்த பிளைட் எங்க போகணும்னு சொல்றதெல்லாம் அதானியுடைய வேலை இல்ல. இந்த ரெண்டு பேர் தான் ஆட்சி நடத்துறாங்கிறது அண்ணாமலை ஐயா உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்காரு. ரெண்டு முதல்வர் இருக்காங்க தமிழ்நாட்டுல, ஒன்னு சபரீசன், இன்னொன்னு உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி அவரு தமிழ்நாட்டுல முதலீடு போட்டாருன்னு சொல்றது கூட நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். அம்புஜா சிமெண்ட் அவர் வாங்குறாரு, அம்புஜா சிமெண்டோட வளர்ச்சிக்காக அவர் பணம் போட்டாரே ஒழிய தமிழ்நாட்டுல செய்யணும் ஒரு முதலீடுங்கிறதுக்காக அவர் கண்டிப்பா வரல. இப்ப நீங்க ஒரு பேப்பர்ல கையெழுத்து எல்லாம் போட்டுட்டு சீல் வைக்கலன்னா அந்த பேப்பர் ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப அந்த சீலுக்கு இருக்கிற மரியாதை என் கையெழுத்துக்கு இல்லையான்னு நீங்க கேட்க கூடாது. கையெழுத்து இருக்கட்டுங்க, சீல் வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இவர் வந்து அந்த முதலமைச்சருங்கிற அந்த சீல் இருக்கிற வரைக்கும் அவர் அந்த பண்றாரு. கட்சி விஷயத்துல ஒரு திருத்தம், பன்னெண்டு குறுநில மன்னர்கள் இருக்காங்க, அவங்க எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. கடைசியில சொல்லுவாங்க உதயநிதியை பார்த்துட்டு வணக்கம் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. இவங்களும் வந்து வணக்கம் சொல்லிட்டு போவாங்க. அதிமுகல இருந்து நீ நிறைய பேர் பிஜேபிக்கு வர்றதுங்கிறது நீங்க தடுக்க முடியாது. திமுக ஆளும் கட்சியா இல்லாம போகும்னா தான் இனி அதிமுக வளர்ச்சி, இல்லைன்னா அதுக்கு ஒண்ணும் வளர்ச்சியே கிடையாது. ஏன்னா ரெண்டு கட்டானா இருக்கு இன்னைக்கு, அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகம் வந்த அதானி அவர்களை முதல்வர் சந்திக்காமல் அவருடைய ம- மருமகன் சபரீசன் சந்தித்ததோட பின்னணியாக என்ன பாக்குறீங்க?
இப்போ நீங்க இந்த ஆறு லட்சம் கோடி முதலீடு வந்தது இல்ல, வந்ததாக ஒரு எம்ஓயூ எல்லாம் சைன் பண்ணாங்கல்ல, அவங்கள எத்தனை பேர் முதல்வரை பார்த்தாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருத்தர் கூட இருக்காது. அந்த விழாக்கு அவர் வரும்போதுதான் பார்த்தோம். ஸோ இது வந்து ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்கிற ஒண்ணு. ஸ்டாலின் ஐயா வந்து எதையும் நேரடியாக இறங்கி பேசக்கூடிய நிலையில இல்லை, புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில இல்லை. அதுக்காக அவர் ஆரோக்கியம் கெட்டு போயிடுச்சுன்னு நான் தப்பா பேசவே மாட்டேன். முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எந்த ஆரோக்கியமும் பிரச்சனையே வராது. ஆனால் அவருக்காக இல்லாமல் இந்த ரெண்டு பேர் தான், சபரீசன் ஐயாவும் உதயநிதி ஐயாவும் தான் பேசுறாங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனால் அதானியே வருகின்ற அளவுக்கு இங்க என்ன நடந்துருச்சு? சாய்பாபாவே கருணாநிதி ஐயாவுடைய வீட்டுக்கு வர்ற அளவுக்கு இப்ப என்ன நடந்து போச்சு, என்ன பெரிய பிரளயம் நடந்து போச்சு, எதுக்காக வந்தாரு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் புரியல. சோ அது நான் ஒரு ஒப்பீடுக்காக சொல்ல, சாய்பாபா அதானின்னு ஒப்பிடுறேன்னு நினைக்காதீங்க. அவங்க வந்து பேசுகின்ற அளவுக்கு இங்க என்ன நடந்துச்சு? அந்த டைம்லயாவது டூ ஜிங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்தது, பெரிய பணம் சம்பந்தப்பட்டதா இருந்தது. பெரிய பணம் சம்பந்தப்படும் போது நீங்க நிறைய பேரோட உட்கார்ந்து பேச வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு ஏகப்பட்ட நெக்ஸஸ் எல்லாம் இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் இவரே வந்து பேசுகின்ற அளவுக்கு அது என்ன நடந்தது? பரந்தூர் விமான நிலையத்தை அதானி எடுத்துக்கொள்வதாக இருந்தால், அதானி எடுத்துக்கிறதுனா இவங்க எல்லாரும் தப்பு தப்பா சொல்லுவாங்க. அந்த விமான நிலையத்தையே அவர்கிட்ட கொடுத்துட்டு எந்த பிளைட் எங்க போகணும்னு சொல்றதெல்லாம் அதானியுடைய வேலை இல்லை. அதானி கிட்ட கொடுக்குறாங்கன்னா அந்த ஏர்போர்ட்டில் இருக்குகின்ற வர்த்தகத்தை மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த ஒரு ஒரு கடையும் இருக்கு இல்லையா, அந்த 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 ஏர்போர்ட்டுக்குன்னு ஆகிற செலவை அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தின் மூலமாக சரி செய்து நிகர லாபம் கொடுக்கணும். அப்போ ஆஹ் ஒவ்வொருத்தரும் அந்த அந்த கடை வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஏரியாவுக்கு வந்து இவர் என்ன பண்ணுவாரு, நான் வந்து உதாரணத்துக்கு நாற்பத்தோரு ரூபா கொடுக்குறேன்னு அதானி சொல்லுவாரு. வேற ஒருத்தர் ஐம்பது ரூபா கொடுப்பேன்னு சொன்னா அவருக்கு தான் போயிடும். வேற ஒருத்தர் முப்பது ரூபா கொடுக்குறேன்னு சொன்னா அதானிக்கு வரும். இவ்வளவுதான் அந்த வர்த்தகம். ஏதோ விமானத்தையே தூக்கி கொண்டு போய் அவர் கையில கொடுத்துட்டோம், இந்த கனிம வளத்தெல்லாம் தூக்கி கொண்டு போய் ராயபுரத்துல கொடுத்துட்டோம், அல்லது இங்க மணலெல்லாம் தூக்கி கொண்டு போய் ஈரோட்ல கொடுத்துட்டோம், அதான் சாரி வேலூர்ல கொடுத்துட்டோங்கிற மாதிரியான விஷயம் இல்லை. இது விமான நிலையம் இங்க வர்றதுல ஏதாவது பிரச்சனை இருக்குமா? அங்க வந்து திருப்பி நீங்க நெல்லூர்ல வேற மாதிரி பேசுனீங்க, பரந்தூர்ல வேற மாதிரி பேசுறீங்க அப்படிங்கிறது இருக்குமாங்கிறது தெரிந்து கொடுத்ததுக்காக வந்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்காக வந்திருக்கலாம். அது ஸ்டாலின் ஐயாட்ட பேசி என்ன பண்ண போறாங்க? இந்த ரெண்டு பேர் தான் ஆட்சி நடத்துறாங்கிறது அண்ணாமலை ஐயா உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்காரு. ரெண்டு முதல்வர் இருக்காங்க தமிழ்நாட்டுல, ஒண்ணு சபரீசன், இன்னொன்னு உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை தான் பேசியிருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்தது இந்த பரந்தூர் விமான நிலையம் சம்பந்தமாக பேசுவதற்காக மட்டும் தானா அல்லது வேற ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அது புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் என்ன புரியுதுன்னா, கம்யூனிஸ்ட் அதை பத்தி பேசாம இருக்காங்க. அவர் வந்ததை பற்றியோ இது அதானி அம்பானிக்கான அரசுங்கிறத பத்தியோ வாய் மூட்டு இருக்காங்க. இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி அவரு ஆஹ் தமிழ்நாட்டுல முதலீடு போட்டாருன்னு சொல்றது கூட நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். அம்புஜா சிமெண்ட்டை அவர் வாங்குறாரு, அம்புஜா சிமெண்டோடைய வளர்ச்சிக்காக அவர் பணம் போட்டாரே ஒழிய தமிழ்நாடு அது வந்து இங்க பேசஸ் இருக்கிறதுனால அதை பண்ணிட்டாரு. தமிழ்நாட்டுல செய்யணும் ஒரு முதலீடுங்கிறதுக்காக அவர் கண்டிப்பா வரல. ஆனால் இவங்க எதுக்காக வந்து ஆஹ் வெளியில எதிர்க்கிறது உள்ள நாடுறதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு நேத்துக்கு இல்லை. ஆரம்ப காலத்துல இருந்து ஆஹ் எல்லா மேல் ஜாதியும் திட்டுறேன்னு தான் ஈவே ராமசாமி சொல்லுவாரு. ஆனா பிராமணனை மட்டும் திட்டிட்டு இருப்பாரு. முதலியார் நாடார் தேவர்ல இருக்கக்கூடிய பணக்காரங்கள் எல்லாம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாரு. இது இவங்களுடைய டிஎன்ஏலயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கம்யூனிஸ்ட் வாய் மூடிட்டு இருக்கிறதும் இவர் எதுக்காக இங்க வந்தார், அவரே வருகின்ற அளவுக்கு என்ன நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. அது இவங்க ரெண்டு பேரோட பேசுறதுங்கிறது யாரா இருந்தாலும் அந்த ஆறு லட்சம் கோடி முதலீடு ஒப்பந்தம் எம்ஓயு போட்டவங்க கூட இவங்க ரெண்டு பேரும் தான் சந்திச்சாங்கிறது கண்கூட தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இல்லைன்னா இந்த சிட்கோல சிப் சிப்காட்ல டிட்கோல அதுல இருக்கக்கூடிய எம்டிஸ் சம்பந்தப்பட்டு தான் சந்திச்சாங்க. இல்லைன்னா டிஆர்பி ராஜா அடுத்த ஜெனரேஷன் வந்துருச்சு இல்லையா, மூணாவது ஜெனரேஷன் வரைக்கும் வந்துருச்சு திமுகல தன்னுடைய வேலைகளை செய்யறதுக்கு.
அவங்களெல்லாம் சந்திக்கிறாங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
தமிழ்நாட்டுக்கு வந்து முதலீடு செய்ய வருபவர்களை கூட வந்து பார்க்க முடியாத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கார். அப்படிங்கும்போது இவர் முதலீடுகளை ஈர்க்கவும் முதலீட்டாளர்களை சந்திக்கவும் அமெரிக்கா செல்ல இருப்பதாக டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்க கொள்ளு தாத்தா காலத்துல இருந்து நாங்க கேட்டிருக்கோம். திமுக சொல்ற பல விஷயங்களை பத்தி நம்ம கேட்டிருக்கோம். அதனால இது நமக்கு ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. ஆனால் நீங்க வந்து ஸ்டாலின் ஐயா பேசுவாரோ மாட்டாரோ, புரிஞ்சுப்பாரோ மாட்டாரோ, சொல்லுவாரோ மாட்டாரோ, தெரிஞ்சுப்பாரோ மாட்டாரோ, முதலமைச்சருங்கிற ஸ்தானம் அவர்கிட்ட தான் இருக்கு. இப்ப நீங்க ஒரு பேப்பர்ல கையெழுத்துலாம் போட்டுட்டு சீல் வைக்கலன்னா அந்த பேப்பரை ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப அந்த சீலுக்கு இருக்கிற மரியாதை என் கையெழுத்துக்கு இல்லையான்னு நீங்க கேட்கக்கூடாது. கையெழுத்து இருக்கட்டுங்க, சீல் வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இவர் வந்து அந்த முதலமைச்சருங்கிற அந்த சீல் இருக்கிற வரைக்கும் அவர் அந்த பண்றாரு. எனக்கு என்ன புரியலன்னா, இவங்க ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சி செய்து இவங்க போய் ஜப்பான்ல கேக்குறாங்க, ஒன்னும் நடக்கல. இவங்க போய் வேற ஒரு நாட்டுல கேக்குறாங்க, ஒன்னும் நடக்கல. லூலு மாலுக்கு கூட கோயம்பேடு வாமினி பஸ் ஏரியாவை வந்து காலி பண்ணி கொடுத்து அங்க ஏற்கனவே அற்புதமா அங்க ஒரு மெட்ரோ பக்கத்துலயே இருக்கு. நீங்க லூலு மால் அங்க கோயம்பேடுல வரும்போது நீங்க பாருங்க, இந்த மெட்ரோல இருந்து படிக்கட்டு அங்க போயிடும், இந்த லூலு மாலுக்குள்ள போயிடும். அதாவது மெட்ரோல இறங்கி நீங்க நேரா லூலு மாலுக்கு போயிடலாம், அந்த மாதிரி வசதியோட இருக்கும். ஸோ இது எல்லாம் செய்யறதுக்காக இவங்க போறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனால் இவர் போய் பேசியோ புரிந்தோ எதுவும் நடக்க போறதில்ல. பேசுறதெல்லாம் சபரீசன், உதயநிதி அண்ட் டிஆர்பி ராஜா அந்த ரேஞ்சிலேயே எல்லாமே முடிஞ்சிருதுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
எப்படி இந்த அரசாங்க முடிவுகள்ல கூட வந்து உதயநிதி சபரீசனோட தலையீடு இருக்கோ அது போல கட்சியிலும் கூட அந்த அவர்களோட ஆளுமைன்றது அதிகமாகவே இருக்கு. உதயநிதியை வந்து ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமே வந்து மூத்த தலைவர்களாக இருந்தாலும் திமுகவில் இருக்கலாம், இல்லாதவங்களுக்கு பொறுப்போ பதவியே கிடையாது. அதே போல எம்பிக்கள் தமிழ்நாட்டில இருந்து போன எல்லா எம்பிக்களும் சபரீசன் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கார்கள். அப்ப கட்சியிலையும் வந்து உதயநிதி சபரீசன் தான், அவங்க தான் ஆளுமையோட இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கட்சி விஷயத்துல ஒரு திருத்தம், பன்னெண்டு குறுநில மன்னர்கள் இருக்காங்க, அவங்க எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. கடைசியில சொல்லுவாங்க உதயநிதியை பார்த்துட்டு வணக்கம் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. இவங்களும் வந்து வணக்கம் சொல்லிட்டு போவாங்க. அந்த அப்படிதான் கட்சியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருடைய தலையீட்டுல தான் எல்லாம் நடக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் தான் அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அந்தந்த ஏரியாக்குன்னு அந்தந்த ஏரியா தாதாக்கள் இருக்காங்க, அவங்க தான் பார்த்துப்பாங்க. எம்பியை பொறுத்த வரைக்கும் சபரீசன் ஐயாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதுக்கு காரணம் இன்டர்நேஷனல் நல்ல விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு உலக அளவுல பெரிய அளவுல நல்லது பண்ணணுங்கிறதெல்லாம் சபரீசன் ஐயா மூலமா தான் நடக்குது. அந்த நல்லதுகள் எல்லாம் இந்த எம்பியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட போறாருன்னு எடுத்துப்போம். பட் கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. அவங்க அந்த குறுநில மன்னர்களுக்கு சம்பந்தப்பட்டு தான் அது நடக்குது. இதெல்லாம் ஒரு கார்பரேட் கம்பெனியில நம்ம இப்படித்தான் செயல்படுவோம், அதே மாதிரி ஒரு கட்சி செயல்படுதுங்கிறது தான் வேதனையான ஒரு விஷயம்.
அதிமுகவில் இருந்து தற்போது செல்லூர் ராஜு அவர்கள் வந்து வெளியேற போகிறார். அவருக்கும் எடப்பாடிக்கு இடையில வந்து மோதல் போக்கு வந்து விட்டது. நான் இவ்வளவு தொகையை வந்து தேர்தலுக்காக கொடுத்திருந்தேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுனால இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்க போவதாக செய்திகள் வெளிவருகிறது. உண்மை எனர்ஜி அதிமுகவில் என்ன மாதிரி ஆன நடவடிக்கை எல்லாம் இப்ப போயிட்டு இருக்கு?
இல்ல, அதிமுக செல்லூர் ராஜுவை வந்து நீங்க சொல்லும் போது தெர்மக்கோல் அப்படி இப்படின்னு நீங்க என்னதான் கிண்டல் பண்ணாலும் அவருடைய தொகுதியில அவருக்குன்னு தெள்ள தெளிவான ஒரு மரியாதை இருக்கு. தொடர்ந்து அதை வந்து அவர் நிரூபிச்சுக்கிட்டு வர்றாரு. அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அதிமுகல இருந்து நீ நிறைய பேர் பிஜேபிக்கு வர்றதுங்கிறது நீங்க தடுக்க முடியாது. ஏன்னா அதிமுகல வந்து மாநிலத்திலையும் இல்லை, மத்தியிலையும் இல்லை. திமுக மீண்டும் அந்த பதினாலு வருடம் எம்ஜிஆரால், ஜெயலலிதா அம்மாவால ஒரு பத்து வருடம்ங்கிற மாதிரி இப்போ அடுத்த பத்து வருடத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் சொல்றேன், அந்த கட்சி இல்லாமல் போகும் அல்லது அரசு அது ஆளும் கட்சியா இல்லாம போகும்னா தான் இனி அதிமுக வளர்ச்சி. இல்லைன்னா அதுக்கு ஒன்றும் வளர்ச்சியே கிடையாது. ஏன்னா ரெண்டு கட்டானா இருக்கு இன்னைக்கு, அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, ரெண்டு கட்டானா இருக்கு. அந்த சூழ்நிலையில அங்கிருந்து ஏற்கனவே பணம் தின்னு கொட்டை போட்டு அதை திருப்பி வளர விட்டு அதுலயும் சம்பாதிச்சிட்டவங்க வெளியில வர்றதுங்கிறத வந்து நீங்க தடுக்க முடியாது. ஒன்னே ஒண்ணு என்னன்னா, பிஜேபிக்கு வந்ததுக்கு அப்புறம் தப்பு பண்றதுக்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை, அதை செய்வதற்கு சாத்தியங்களே இல்லை. யாராக இருந்தாலும் அதை ஒரே மாதிரி தான் டீல் பண்ணும் பிஜேபியை பொறுத்த வரைக்கும், குறிப்பா அண்ணாமலை ஐயாவை பொறுத்த வரைக்கும். சோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரை நீங்கள் கேலி செய்தீர்களோ அவர்களுடைய பின்புலத்தை பாருங்க. அவங்க ஸ்ட்ராங்கா ஏதாவது ஒரு ஏரியால தொகுதியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க வர்றதுனால அது பிஜேபிக்கு வளர்ச்சி. அதே அவங்க தப்பான ஆளா இருந்தாங்க, ஆஹ் திருட்டுத்தனம் பண்றதே வேலையா இருந்தாங்க, அயோக்கியத்தனம் பண்றதே வேலையா இருந்தாங்கன்னா அவங்க வர்றதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்கு. அதிமுகல இருந்து கண்டிப்பா நிறைய பேர் இங்க பிஜேபி பக்கம், ஏன்னா இது இன்னைக்கு வந்து பிஜேபி வர்சஸ் திமுகன்னு அது தளம் மாறிடுச்சு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மணி அடிச்சாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னும் போது ரெண்டாவது மணி தெள்ள தெளிவா அடிச்சிடும். ஸோ நிறைய பேரை நீங்க இன்னும் எதிர்பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிரயோஜனம்னா இந்த வாஜ்பாய் அரசுல ஆதரவு கொடுத்துட்டு பிரயோஜனம் இல்லாம திமுக இருந்தது பாருங்க, அந்த மாதிரியான நிலைமை. காங்கிரஸ் ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டு நல்ல பிரயோஜனத்தோட நிம்மதியா இருந்தாங்க பாருங்க, அந்த பிரயோஜனத்தை நான் பேசவே இல்லை. சோ அடிப்படையில இது வந்து ஏன்னா திமுக பிஜேபியில உட்காந்துக்கிட்டு பிரயோஜனத்தெல்லாம் பேச முடியாது. எந்த ஒரு இதுவுமே இல்லை, மரியாதை இல்லை, பெருசா ஒண்ணும் இல்லை, அழைப்பு இல்லை, எங்கேயும் போக முடியல, அவனை உட்கார வச்சீங்கன்னா அவன் என்னதான் பண்ணுவாங்கிற அடிப்படையில அங்கிருந்து இங்க நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைனாலுமே ஒரு மூணாவது ஃபோர்ஸ் உள்ள வரும்போது ஒன்னு ரெண்டுல இருந்தானே ஆள் போக முடியும். இது என்ன திடீர்னு பிறந்துட்டு ஆஹ் கோஷாஸ்பத்திரியில இருந்து பிறந்த குழந்தையா வந்து நம்ம கிட்ட சேரும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஸோ அடிப்படையில இவங்க வர்றதுங்கிறத நம்ம தடுக்க முடியாது. அதை விமர்சிக்கவும் வேண்டாம், அவங்க பின்புலம் தெரியாமல் விமர்சிக்க வேண்டாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி, வணக்கம்.